தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசி நேரத்துல தமிழக பாஜக செய்த தரமான சம்பவங்கள். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு தாறுமாறான வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காரு, அது பற்றி பார்க்க போறோம். அப்புறம் சீமான் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு மேடையில அயோக்கியத்தனமான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த ஒரு பேச்சுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அவரை தூக்கி உள்ளே போடலாம். அப்படி என்ன கருமத்தை அவர் பேசி தொலைச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கூடவே சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2 ஆண்டு சிறை, தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை. நாளை மாலை 6 மணிக்கு பிறகு சமூக வலைத்தளங்களில் பிரச்சாரத்தை பகிர்ந்தாலும் 2 வருட சிறை. இந்த நியூஸை நேற்று பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஃபர்ஸ்ட் எனக்கு புரியவே இல்லை, இவங்க சொல்ற இந்த விஷயமானது வேட்பாளர்களுக்கு பொருந்துமா இல்லைன்னா பொதுமக்களுக்கும் பொருந்துமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. What ever, நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா மறக்காம ஓட்டு போடுங்க. நல்லா செட்டில் ஆனவங்க, நல்லா படிச்சவங்க, இவங்க தான் பாத்தீங்கன்னா ஓட்டே போட மாட்டேன்றாங்க. 60-70% மட்டும்தான் வாக்குப்பதிவானது ஆயிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த முறை எல்லாருமே ஓட்டு போடுங்க. நீங்க யாரு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா ஓட்டு போட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். சோ கண்டிப்பா எல்லாரும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க. அடுத்தடுத்து லீவ் இருக்கு அப்படிங்கறதுனால நீங்க எங்கேயாச்சும் வெளியே கிளம்பி போயிட போறீங்க, ஓட்டு போட்டுட்டு வெளியே போங்க. சரி, நாம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். தமிழக பாஜகவிற்கும் திமுகவிற்கும் ரொம்ப நாளாவே சண்டையா போயிட்டு இருக்கு. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவரா ஆனதுக்கு அப்புறமா அந்த சண்டையானது பயங்கரமா போயிட்டு இருக்கு, உச்சத்துக்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சோசியல் மீடியால, பிரஸ் மீட்ஸ்ல, மேடைகள்ல, அப்புறம் அந்த பப்ளிக் மீட்டிங்ஸ்ல சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே இவங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. திமுகவை பாஜக கரைசி கொட்டுறாங்க, பாஜக திமுகவை கரைசி கொட்டுறாங்க. இப்படிதான் சண்டையானது போயிட்டே இருக்கு. அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரானது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தமிழக பாஜக திமுகவிற்கு எதிராக சோசியல் மீடியால ஒரு கேம்பெயின் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. 100 கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. நாமளும் நம்முடைய சேனல்ல தொடர்ந்து அந்த விஷயத்தை பார்த்திருப்போம். அந்த பக்கம் திமுக காரங்க கலைஞர் 100 அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் தமிழக பாஜக 100 கேள்விகள் சொல்லிட்டு தொடர்ந்து திமுகவை நோன்ற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. இதனுடைய கான்செப்ட் என்னன்னா, திமுக இது வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க, அவங்க சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் இவங்க நிறைவேற்றிருக்காங்களா அப்படிங்கறதெல்லாம் கேட்டு, இதை நீங்க நிறைவேற்றிட்டீங்களா, இதை நீங்க எப்ப செய்ய போறீங்க, ஒரு விஷயத்த சொல்லி பல வருஷமாச்சு, இப்போ வரைக்கும் நீங்க இதை நிறைவேற்றவே இல்லை, நாங்க கேட்ட இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து தமிழக பாஜக திமுகவிடம் கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட திமுக தரப்புல இருந்து பதில் வந்ததே இல்லை. திமுகவும் பதில் சொல்லல, திமுகக்கு ஆதரவாளர்களா இருக்காங்களே அவங்களும் யாரும் பதில் சொல்லல. முக்கியமா இந்த இணையதள ஊபிஸ்கள் யாரும் பதிலே சொல்லல. இந்த 100 கேள்விகளானது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விஷயம் குறித்து செய்தித்தாள்கள் எல்லாம் போட்டிருக்காங்க, அதாவது நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
இப்போ இந்த விவகாரமானது இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பல நியூஸ் பேப்பர்ஸ்ல இந்த 100 கேள்விகள் குறித்தான விஷயங்கள் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல தமிழக பாஜக என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த 100 கேள்விகளுமே பிரிண்ட் பண்ணி செய்தித்தாள்கள்ல போட்டிருக்காங்க. இது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கு. இந்தியா முழுவதும் இந்த விஷயத்தை பேசும் பொருளா தமிழக பாஜக மாத்திருக்காங்க. சைட்ல ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. இதோ தமிழக பாஜக இன்றைய பத்திரிகைகளில் வெளியிட்டுள்ள 100 கேள்விகள் தமிழக மக்களுக்கு பதிலளிக்குமா அறிவாலயம்? அதாவது பாஜக தான் இந்த விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க போல. பிரதமர் மோடி அரசை பற்றி பொய் பிரச்சாரம் செய்யும் தமிழகத்தின் தீய சக்தி கீழ்கண்ட 100 கேள்விகளில் ஒன்றுக்காவது பதில் சொல்ல முடியுமா? சேலஞ்ச். கேள்வி 100 சேலஞ்சு சொல்லிட்டு இது வரைக்கும் தமிழக பாஜக கிட்ட 100 கேள்விகளுமே இவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு ஸ்கிரீன்ஷாட்டையும் போடுற, தயவுசெய்து அதையும் பாருங்க. இந்தியாவை காப்பேன் என்று விளம்பரங்களில் கோஷமிட்டுக் கொண்டிருக்கும் MK Stalin அவர்களே, தமிழ்நாட்டில் உங்கள் லட்சணத்தை பற்றி இன்றைய பத்திரிகைகளில் தமிழக பாஜக பகிரங்கமாக கேட்டுள்ள 100 கேள்விகளில் ஒன்றுக்காவது பதில் சொல்ல திராணி உண்டா? சேலஞ்ச். 100 கேள்வி சேலஞ்சு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த போட்டுட்டு எந்தெந்த பத்திரிகைகள்ல இந்த 100 கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. தினமலர்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, the times of இந்தியால, தமிழ் ஹிந்துல, தினமணில, தி ஹிந்துல, தினத்தந்தி சொல்லிட்டு எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லயும் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் படிக்கக்கூடிய அந்த மெஜாரிட்டி நம்பர்ஸ் இருக்கக்கூடிய எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லயுமே இந்த 100 கேள்விகளானது ஃபர்ஸ்ட் பக்கத்துல வந்திருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது the Hindu, the Hindu Tamil, Dinathanthi, Indian Express, Times of India இவங்கெல்லாம் கூட போட்டிருக்காங்க பாருங்க. எனக்கு அதுதான் ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா ஹிந்து ராம் இருக்கார் இல்லையா, ஹிந்து என் ராம், அவரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக போராட்டம்லாம் வேற பண்ணியிருந்தாரு. இப்ப என்னடானா தமிழக பாஜக கேட்ட அந்த 100 கேள்விகளை அவங்களுடைய பத்திரிகைகள்ல முதல் பக்கத்திலே போட்டிருக்காங்க. இப்படி எல்லா நியூஸ் பேப்பர்லயும் தமிழக பாஜக கேட்ட இந்த 100 கேள்விகள் வந்ததுனால திமுக இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டாங்க. அவங்க அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு சில விஷயங்கள் சொல்லி இதுக்கு நாங்க பதிலடி தரோம் சொல்லி புது சிக்கல்ல சிக்கியிருக்காங்க. சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற தயவுசெய்து பாருங்க. 100க்கு 100 பொய்யான கேள்விகளை தொடுத்து பொதுமக்களை திசை திருப்பும் பாஜகவின் மாயாஜாலம். 10 ஆண்டுகளாக வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றவில்லை என 100 முறை கேட்டோம், ஒரு முறை கூட பதில் சொல்லவில்லையே. இன்று திமுகவை பார்த்து 100 கேள்விகள் கேட்கிறீர்கள், அத்தனையும் பித்தலாட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை வேற ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த அறிக்கையெல்லாம் நான் படிக்க மாட்டேன், பயப்படாதீங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த 8 லைன் தான் அதுலயும் இருக்க போகுது, வேற எதுவும் புதுசா அதுல இருக்க போறது கிடையாது. நாங்க மழை நிவாரணம் கேட்டோம், நீங்க கொடுக்கவே இல்லை. ஜிஎஸ்டில இருந்து நீங்க எங்களுக்கு கம்மியா தான் காசு கொடுக்குறீங்க, நாங்க 1 ரூபாய் கொடுத்தா நீங்க 29 பைசா தான் கொடுக்குறீங்க சொல்லிட்டு அதே உருட்டு கதைகளை தான் அந்த 3 பக்கத்துலயே உருட்டி வச்சிருக்க போறாங்க. அதை வேற எதுக்கு நாம தனியா எடுத்து படிக்கணும். இது வரைக்கும் தமிழக பாஜக கிட்ட அந்த 100 கேள்விகள் இருக்கு இல்லையா, அந்த 100 கேள்விகளை தயவு செய்து நீங்களும் பாருங்க. உண்மையாலே தமிழக பாஜக கேட்ட கேள்விகள் எதுவுமே பொய் கிடையாது. கடந்த காலங்களில் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் குறித்தான கேள்விகள் தான் பாஜக கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லாம இத மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுடைய இந்த ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு தமிழக பாஜக சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. மாட்டினாண்டாம் பமரக்கா மண்டையான்ற மாதிரி அவங்க திமுக வச்சு செஞ்சிட்டாங்க.
இது பாருங்க. ஆக இந்த 3 பக்க அறிக்கையின் வாயிலாக அறிவாலயம் கூறுவதாவது, ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு ஃபேமஸான டைலாக் ஒண்ணு இருக்கும். கேள்வி தெரிஞ்சிருந்தா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கலாம், எனக்கு தான் கேள்வியே தெரியாதே, நான் தான் டுபா கூறாச்சே அப்படின்ற ஒரு டைலாக் கமல் பேசுவார் இல்லையா, அதை போட்டு திமுகவை பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காங்க. இது பதில் அல்ல, கதறல் கடிதம். 2021 அறிவாலயம் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் சொற்ப உதாரணங்களாக ஒரு 43 கேள்வியை முன்வைத்தோம். அவைகளை நிறைவேற்றவில்லை என்று பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டதற்கு முதலில் நன்றி. உங்கள் அதிகார மாடத்திலிருந்து கீழ் இறங்கி வாருங்கள். இன்னும் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் தீ போல உங்கள் போலித்தனங்களை பொசுக்க காத்திருக்கிறது. இப்போதைக்கு நாங்கள் கேட்ட 100 கேள்விகளும் 3 ஆண்டு கால திமுக ஆட்சியின் அவலங்களை தோலுரிக்கும் விதம் களத்தில் எழும் மக்கள் குரலாகும். அதில் 57 கேள்விகள் பாக்கி உள்ளது, பதில் அளித்திடுக அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க தமிழக பாஜக. இதோட பாஜக நிறுத்திக்கிட்டாங்களான்னா அதான் கிடையாது. திமுகவுடைய 3 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்கு, பாஜகவுடைய 10 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கம்பாரிசன் போட்டு ஒரு விஷயத்த போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஊழல் செய்து கொழுத்த கட்சிகளா ஊழல் இல்லா பத்தாண்டுகளை தந்த நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியா, சிந்தித்து வாக்களித்திடுக அப்படின்ற மாதிரி போட்டுட்டு ஒரு இமேஜை ஆட் பண்ணிருக்காங்க. 3 ஆண்டுக்கே மூச்சு முட்டுதே, ஊழல் செய்து நாட்டிற்கு 1.76 லட்சம் கோடி இழப்பை ஏற்படுத்தினார்கள். 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியவர்களுக்கு பதவி வழங்கினார்கள். தங்கள் உரிமைக்காக போராடிய விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தார்கள். மின்சாரம் மற்றும் பீக் ஹவர் கட்டணத்தை உயர்த்தி தொழிற்சாலையை அழித்து சொத்து வரியை உயர்த்தி சாமானியர்களை இன்னலுக்கு உள்ளாக்கினார்கள். டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவுகளை வெளியிடாமல் இளைஞர்களை காக்க வைத்தார்கள். அரசு கல்லூரிகளை திறக்க முனைப்பு காட்டாமல் தமிழகத்தில் 19 தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தார்கள். கச்சத்தீவை தாரை வார்த்து 80 மீனவர்கள் நடுக்கடலில் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்தார்கள். இது இவங்களுடைய 3 ஆண்டு கால ஆட்சி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு மோடி அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க சொல்லிட்டு அதையும் போட்டிருக்காங்க. தமிழக நலனுக்காக ரூபாய் 10.76 லட்சம் கோடி மதிப்பிலான நிதி மற்றும் நலத்திட்டங்களை வழங்கியது பாஜக அரசு. சாதனை படைக்கும் சாமானியர்களை கண்டறிந்து பத்ம விருதுகள் வழங்கியது பாஜக அரசு. 46.8 லட்சம் விவசாயிகளுக்கு இதுவரை 8,595 கோடி நிதி வழங்கியது பாஜக அரசு. தொழில்துறை முன்னேற்ற முத்ரா திட்டத்தில் 2.8 லட்சம் ரூபாய் கோடி கடன் வழங்கியது பாஜக அரசு. 18 மாதங்களில் 10 லட்சம் மத்திய அரசு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியது பாஜக அரசு. தமிழகத்திற்கு 15 அரசு மருத்துவ கல்லூரிகளை வழங்கியது பாஜக அரசு. நமது மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்கிறது பாஜக அரசு அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது 3 ஆண்டு கால திமுகவுடைய ஆட்சி, அப்புறம் 10 ஆண்டு கால பாஜகவுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கன்னுட்டு இந்த ஒரு கம்பாரிசனை இவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே குடும்பம் ஒரே ஆண்டில் 30,000 கோடி அப்படிங்கிற அந்த ஆடியோ டேப் இருக்கு இல்லையா, அதையும் இதுல சேர்த்திருக்காங்க. அப்படியே திமுகவுடைய சாதனைகள் சொல்லிட்டு இன்னொரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. மக்களை வஞ்சிக்கும் திமுக ஆட்சியின் சாதனைகள், விலைவாசி உயர்வு விடிய அரசின் சாதனை, மின்சார கட்டணம் உயர்வு ஒரு யூனிட் 3 ரூபாயிலிருந்து 4.5 உயர்த்தியது, ஆவின் பால் விலை 48லிருந்து 60 உயர்த்தியது, சொத்து வரி 24 வருடத்திற்கு பிறகு 50% உயர்த்தி மாபெரும் சாதனை, வாகன சாலை வரி 8% 12% உயர்த்தியது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போட்டிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரமானது இன்னைக்கு சாயங்காலம் 6 மணியோட முடியுது. ஐ மீன் நேத்து சாயங்காலம் 6 மணியோட முடியுது. கடைசி நேரத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் பேசி ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. தமிழகத்தில் நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாகிட, இளைஞர்களுக்கான அரசியல் பிறந்திட, அனைவருக்கும் சம வாய்ப்புகள் மலர்ந்திட, கொங்கு மண்ணின் பெருமை நாடு முழுவதும் அறியப்பட, வளர்ச்சி பாதையில் கோவை மீண்டும் பயணிக்க, கோவை பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் இந்த விஷயத்த சொல்லி ஒரு வீடியோவும் அவர் ஆட் பண்ணியிருந்தாரு. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீங்க அந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க.
அன்பார்ந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, கடந்த 25 நாட்களாக தேதி அறிவிப்புக்கு பிறகு செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய பெரும் ஆதரவை அளித்திருக்கின்றீர்கள். மாற்றத்தின் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். கோவை வளர வேண்டும் என்றால் மோடி அவர்களுடைய பிரதிநிதி கோயம்புத்தூருக்கு வேண்டும் என்று ஒரே மனதோடு முடிவெடுத்திருக்கின்றீர்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் உங்களை ஏலம் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்துல 1000, ஒரு இடத்துல 500, ஒரு இடத்துல 250, ஆடு மாடுகளைப் போல ஏலம் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கோயம்புத்தூர் மக்களை பற்றி இன்னும் புரியவில்லை, மக்களுடைய தன்மானத்தை பற்றி தெரியவில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக உங்களுடைய பேரன்பை பெற்று ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார். அவர் மூன்றாவது முறையாக வரும் பொழுது அவருடைய மக்கள் பிரதிநிதி, உங்களுடைய மக்கள் பிரதிநிதி எல்லோரும் உங்களுக்காக உழைக்க வேண்டும். நம்முடைய அரசு மக்கள் பிரதிநிதிகளாக மேலே இருப்பார்கள், மந்திரிகளாக. உங்களுடைய மக்கள் பிரதிநிதி பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு தேவையான உரிமைகளை கேட்டு பெற்று தர வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய நியதி. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம், மாநில அரசினுடைய வேலையெல்லாம் கோயம்புத்தூருக்கு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார்கள். 33 மாத காலமாக செய்யவில்லை, வரப்போகின்ற காலத்திலும் செய்ய போவதில்லை என்று உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்திலே உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் எல்லாம் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் மாற்றத்தின் பக்கம் நிற்பீர்கள். நாங்கள் உங்களுக்கு 500 நாட்கள்ல 100 வாக்குறுதிகள் அளித்திருக்கின்றோம்.
சிறு குறு தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, விசைத்தறி நெசவில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளுக்கு, ஏழை தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, எல்லோருக்கும் எங்களுடைய வாக்குறுதி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக 500 நாட்கள் இந்த 100 வாக்குறுதியும் நிறைவேற்றி காட்டுவோம். அது மட்டுமில்லை, கோயம்புத்தூர் ஒரு புதிய கோவையாக உருவாக்கி காட்டுகின்றோம். அது எங்களுடைய சத்தியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நேர்மையான அரசியல், அறம் சார்ந்த அரசியல் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாகும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள் கடைசி 2 நாட்கள்ல அவர்கள் சம்பாதித்த பணம் கள்ளச்சாராயம் மூலமாக, சாராயம் மூலமாக, கஞ்சா மூலமாக மக்களுடைய உழைப்பையெல்லாம் பிழிந்து சம்பாதித்த பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நீங்கள் நிராகரிப்பீர்கள். ஒரு சரித்திர வெற்றியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு என்னுடைய சிறப்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்து, அன்பு சகோதர சகோதரிகளை, இதில் முக்கியம் என்னவென்றால் எல்லோரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமருடைய ஓட்டும் ஒரு கூலி தொழிலாளியுடைய ஓட்டும் சமம். அதுதான் இந்த ஜனநாயகத்தினுடைய நியத்தி. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த ஜனநாயகத்திலே முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த காரணத்திற்கும் வாக்களிக்காமல் இருக்காதீர்கள். முதல் ஆளாக 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில 7 மணிக்கு உங்களுடைய பூத்துக்கு சென்று வாக்களிங்க. குறிப்பாக இளைஞர்கள் பூத்துக்கு போகணும், லைன்ல நிற்கணும், அதெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. மாற்றம் வர வேண்டும் என்றால் இதை செய்துதான் ஆக வேண்டும். நீங்கள் நினைக்கின்ற பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் இதை செய்துதான் ஆக வேண்டும். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த முறை உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான வாக்காக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா 20,83,000 வாக்காளர் பெருமக்களும் கூட களத்தில் வர வேண்டும், வாக்களிக்க வேண்டும். ஒரு வளமான, ஒரு வலிமையான இந்தியாவை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் ஒரு அற்புதமான தமிழகத்தை படைப்பதற்கு இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாக்களிக்காமல் இருக்காதீங்க. ஒரு ஒரு வாக்கு முக்கியம். இல்லை, நான் மாற்றத்துக்காக நிற்கின்றேன், நரேந்திர மோடி அவர்களை ஆதரிக்கின்றேன், அண்ணாமலை அவர்களை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு வாக்களிக்காமல் இருந்தால் அது மிகப்பெரிய குற்றமாகிவிடும். அன்பு சகோதர சகோதரிகளே, நேர்மையின் பக்கம், அறம் சார்ந்த அரசியல் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள். 7 மணிக்கு 19ஆம் தேதி காலையில நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். உங்களுக்கு வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை படைப்போம். தமிழகத்தினுடைய மறுமலர்ச்சி கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாகட்டும். நீங்கள் எல்லோரும் கொடுத்த அற்புதமான ஆதரவுக்கு மறுபடியும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய்.
சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு சீனாவுக்கு போக போற, நீயும் வரதுனா வா, பரப்புரையில் சீமான் பேச்சு. அதாவது செந்தமிழன் சீமான் இல்ல சைமன் செபாஸ்டியன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது ஒரு மேடையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த அருணாச்சல பிரதேசம் இருக்கு இல்லையா, அது சீனாவுடையது, சீனா தான் அங்க ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றாங்க. சோ நான் அங்க போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஈஸியா உள்ள போயிடுவேன், எங்க நான் அங்க வந்துடுறேங்க, எனக்கு இந்த நாட்டுல இருக்க பிடிக்கல அப்படின்ற மாதிரி நான் சீனாக்காரங்கிட்ட கேட்டா அவனே என்ன உள்ள இழுத்துப்பான், அதாவது வர சொல்லுவான். என்கிட்ட பாஸ்போர்ட்லாம் கிடையாது, நான் இந்த அருணாச்சல பிரதேசம் வழியா போயிடுவேன், அவன்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்னா அவனும் என்னை ஏத்துப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த சைமன் செபாஸ்டியன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் என் பொண்டாட்டி புள்ள கூட எல்லாம் போறேன், யாராச்சும் என் கூட வரதா இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம எல்லாருமே போலாம் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லிக்கிறாரு. சீமான் பேசினது ரொம்ப ரொம்ப தவறானது. இவர் பேசின பேச்சுக்கு இவரு இந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதுல தூக்கி உள்ளே போடலாம். ஏன்னா காஷ்மீர் விவகாரம் உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். காஷ்மீர் விவகாரத்தை பற்றி இங்க எப்படி எல்லாருமே தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் அருணாச்சல் பிரதேசத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறி சீமான் போன்ற நபர்கள் எல்லாருமே தப்பு தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சப்பமுக்குக்காரை இந்தியாவில இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பேர் வச்சானா அது அவனுக்கு சொந்தமாயிடுமா? இப்ப சீமானா கூட தான் எல்லாருமே என்னென்னவோ பேசிட்டு வராங்க. அதுக்கு சீமான் அதை மாதிரி ஆயிடுவாரா? கிடையாது. சீமான் எப்பவுமே சீமான் தான். ஐ மீன் சைமன் செபாஸ்டியன் எப்பவுமே சைமன் செபாஸ்டியன் தான். வேற யாராச்சும் இவருக்கு பேர் வச்சாருன்னா அந்த பேருக்கு ஏத்த மாதிரி இவர் மாறிடுவாரா? கிடையாது. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத திரு சீமான் அவர்கள், திரு சைமன் செபாஸ்டியன் அவர்கள் எதுக்கு இத மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு? அதுவும் எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அடுத்ததாக இத பாருங்க. நாடாளுமன்ற ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது. நடக்கவிருப்பது சராசரியான தேர்தல் அல்ல. அரசியல் அதிகாரத்துக்காக நாம் இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. நாடாளுமன்ற ஜனநாயகமே பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. நாட்டையும் நாட்டு மக்களையும் ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் காப்பதற்கு நாம் தேர்தலை சந்திக்கிறோம். இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள், விசிகா தலைவர் திருமாவளவன். சரி, கடந்த 2 முறை நீங்க தான் எம்பியா இருந்தீங்க. இந்த 10 வருஷத்துல நீங்க உங்க தொகுதியை என்னவா சேஞ்ச் பண்ணிருக்கீங்க? குட்டி சிங்கப்பூரா, குட்டி துபாய் ஏதாச்சும் மாத்திட்டீங்களா? கிடையாது. உங்களுடைய சொந்த முயற்சியில உங்களுடைய தொகுதி மக்களுக்கு ஏதாச்சும் நீங்க செஞ்சிருக்கீங்களா? கிடையாது. எப்பா பார்த்தாலும் மைக்க புடிச்சிட்டு சனாதன தர்மத்தை வேறறுப்போம், இந்து கோயில்களை இடிப்போம், புத்த விகாரங்களை கட்டுவோம், இந்து புராணங்கள்ல பெண்களை குறித்து இது மாதிரி ஆபாசமாலாம் எழுதியிருக்காங்க, அசிங்க அசிங்கமாலாம் எழுதியிருக்காங்க, இந்த மனுஸ்மிருதியை நாம எரிக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவரு ஒரு கம்யூனிட்டிக்கு, பர்டிகுலர் ஒரு கம்யூனிட்டிக்கு எதிரான விஷயத்தை மட்டும்தான் பேசிட்டு இருந்தாரே தவிர ஒரு எம்பியா இருந்துகிட்டு அந்த தொகுதி மக்களுக்கு ஏதாச்சும் உருப்படியான விஷயம் செஞ்சு கொடுத்தாரானா கிடையாது. இது வரைக்கும் திரு திருமாவளவன் அவர்கள் அவர் தொகுதியில உடைய இளைஞர்களுக்கு எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு? எத்தனை தொழிற்சாலைகளை அவருடைய தொகுதிக்கு கொண்டு வந்திருப்பாரு? மத்திய அரசுடைய திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் இருக்கு? அந்த திட்டங்கள் மூலமா அவருடைய மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பண்ணிருக்காரா? ஏதாச்சும் உதவிகள் பண்ணிருக்காரா? இல்ல. எப்பா பார்த்தாலும் இந்து மதத்திற்கு எதிராக பேச வேண்டியது, மற்ற மதங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது, கிறிஸ்துவ மதத்தை இஸ்லாம் மதத்தை பயங்கரமா புகழ்ந்து பேசுவாரு, புத்திசத்தை புகழ்ந்து பேசுவாரு, இந்து மதத்தை பற்றி அசிங்க அசிங்கமா பேசுவாரு. இவர் மட்டும் இல்லாம இவருக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க ரொம்ப கேவலமா பேசிட்டு இருப்பானுங்க. இதை தவிர்த்து விசிகா தலைவர் எம்பி திரு திருமாவளவன் அவர்கள் வேற என்ன பண்ணாரு? அந்த தொகுதி மக்களுக்காக என்ன பண்ணாரு? இவர் ஏதாச்சும் பண்ணியிருந்தாருன்னா அதெல்லாம் சொல்லி கண்டிப்பா ஓட்டு கேட்டிருப்பாரு. ஆனா அதை ஏதாச்சும் சொல்லி ஒரு மக்கள் கிட்ட பேசுறாரா? கிடையாது.
எங்கேயுமே அவர் அது மாதிரி பேசவே இல்லை. சுத்தி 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 பாஜக மறுபடியும் வந்தாங்கன்னா சிறுபான்மையினருக்கு ஆபத்து, பாஜக மறுபடியும் வந்தாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சிருவாங்க, பாஜக மறுபடியும் வந்தாங்கன்னா குரானையும் பைபிளையும் எரிச்சிருவாங்க, பாஜக மறுபடியும் வந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வேற நாட்டுக்கு போக சொல்லிடுவாங்க, பாஜக மறுபடியும் வந்தாங்கன்னா இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடானது சிதைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி அவதூறு மட்டுமே பரப்பிட்டு வராரே தவிர மற்றபடி வேற எதுவுமே ஒரு உருப்படியா செய்யவே இல்லை. கடைசியாக இது பாருங்க, உங்க வீட்டுக்கு டோக்கன் வந்ததா? திருவண்ணாமலையில் வாக்காளர்களுக்கு வீடு வீடாக திமுக சார்பில் வழங்கப்பட்டு வரும் இரு விதமான டோக்கன்கள். இந்த டோக்கன் எதுக்காக கொடுத்திருக்காங்க அதெல்லாம் நமக்கு தெரியலங்க. ஆனா நம்முடைய தினமலர்காரன் பாத்தீங்கன்னா இது மாதிரி டோக்கன் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு வீடு வீடா கொடுத்துட்டு வராங்க இந்த திமுக காரங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த டோக்கன் எதுக்காக? ஒருவேளை கலைஞர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் வருது இல்லையா, ஜூன் 3 எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முந்தின நாள் இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வருது இல்லையா, சோ அந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டா இருக்கலாம், தெரியல. திருவண்ணாமலையில இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா எதுக்காக இந்த டோக்கன் கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதான் நான் கண்டேன். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.